உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோபு அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு இறைவார்த்தை இரண்டு. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை, நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஆண்டவர் சகலத்தையும் செயல்படுத்த அவர் வல்லவராய் இருக்கின்றார். அவர் நம்முடைய வாழ்வில் செய்ய நினைத்ததை யாராலும் தடை செய்ய முடியாதாம். இதோ இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்வில் எதையெல்லாம் தேவன் திட்டமிட்டு வைத்திருக்கின்றாரோ அதை எவராலும் தடை செய்ய முடியாது. எந்த மனிதனாலும் அதை மாற்ற முடியாது. யார் சூழ்ச்சி செய்தாலும், யார் அதை மாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் ஒருவராலும் அதை மாற்ற முடியாது. ஏனென்றால் இறைவன் தீர்மானம் செய்ததை மனிதரால் அதை மாற்ற இயலாது. சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு நம்முடைய காரியத்தில் அவர் இடைப்படுகின்றார். அனைத்தையும் அவர் நிறைவேற்றப் போகின்றார். ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இறைவனை மட்டும் நம்பி இருப்போம். சகலத்தையும் அவர் ஆற்ற வல்லவர். ஆமேன். God bless you.
உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன்.